Taste Daily. Taste the Daily.
தைப்பூசம்னா வள்ளலார் தான், வள்ளலார்னா தைப்பூசம் தான். நாம முருகக் கடவுளை வணங்குவதற்கு தமிழ் கடவுள் என்று சொல்லி அதை வணங்குவதற்கு ஏற்பாடு செய்தவர் தான் வள்ளலார். அதான் நம்ம ஊர் மயிலத்திலையும் இன்னைக்கு இருக்கிறது. ஏன்னா அந்த தொகுதி அதான் மயிலம் தொகுதி. மயிலத்துல இன்னைக்கும் முருகர் தான் இருக்கிறார். அந்த முருகருக்கு தமிழில் வழிபாட்டு செய்து கொண்டிருப்பவர்கள் யாருன்னா அவர்கள் அந்த காலத்தில் இருந்த அந்த அர்ச்சகர்கள் கிடையாது, எல்லாம் நம்ம தான் இருக்கிறாங்க அங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கெல்லாம் காரணம் இந்த திராவிட மாடல் ஆட்சி, இந்த தமிழ் ஆட்சி என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த அடிப்படையில் தான் வருகிற பொழுதே வள்ளலாருக்கு, வள்ளலாரை பொறுத்தவரையில் நான் அதிகம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வள்ளலார் என்று சொன்னால் அது இந்த நாட்டிலே நம்முடைய இயக்கத்திற்கெல்லாம் அவர் முன்னோடியாக இருக்கிறார். முதல்ல ஏன் இதெல்லாம் அங்கே சொல்றேன்னா, வந்திருக்கிற இளைஞர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீ யார் யாரோ என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க சில பேர்லாம். பெரியாரே இழிவாக பேசுகிற அந்த நாட்டில் வள்ளலாரை பற்றி நாம் சொல்லியாக வேண்டும். ஏன்னா வள்ளலார் பிறந்த அந்த வடலூர்ல ஒரு மறைந்த அந்த வடலூருக்கு போன ஒரு ஆளுநர் அங்கே இருக்கிற கொஞ்சம் பேர் கூப்பிட்டு பூணூல் போட்டு விட்டு போனதை நீங்க பத்திரிகையில டிவியில பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வேண்டாம் என்று சொன்னவர் தான் வள்ளலார். வள்ளலாரை பொறுத்தவரை அனைத்து ஜாதி வேறுபாடுகள் இல்லாமல் அனைத்து சமுதாயமும் எல்லோரும் ஒன்றாக வாழ வேண்டும் என்று பாடுபட்ட அந்த வள்ளலார். அதனால்தான் இந்த வள்ளலாருடைய நினைவாக இந்த தினத்தையும் நாம் எப்பொழுதும் கொண்டாடுவது தைப்பூசம் என்று சொன்னால் அதையும் நினைவாக கொண்டாடுவது உண்டு. அந்த காலம் அது அகில இந்திய தேர்தல் அது மட்டும்தான் நடந்தது. இப்போ என்ன பண்ணிட்டான், மெடிக்கல்லாம் எப்படி சேர்ந்தாங்க? முதல்ல இங்க இருக்கிற டாக்டர் மாசிராம் நிற்கிறார், இங்க இருக்கிற டாக்டருங்கெல்லாம் இருக்கிறாங்க, டாக்டர் சேகர்லாம் இருக்கிறார். இவங்களாம் என்ன நீட்டு தேர்வு எழுதிய டாக்டர் நீங்க? இவங்களாம் அந்த ப்ளஸ் டூ மார்க் வாங்கினாங்க பாரு, அந்த plus two mark S S L C mark அந்த அடிப்படையில் தான் அப்பெல்லாம் மெடிக்கல். என் தம்பி K K K T Thiyaga K Thiyagarajan K T பெரிய டாக்டர் இருந்தார் ஜிஹெச்லாம். அவர் கூட எஸ்எஸ்எல்சி படிச்சுட்டு பியூசி படிச்சுட்டு அப்புறம் மெடிக்கல் ஆனார். அந்த மார்க் அடிப்படையில் தான் தமிழ்நாடு பூரா அவர்களுக்கு சீட்டு கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, நீட் நீட்டுறாங்க. அது அகில இந்திய அளவில் தேர்வு நடத்தி அதில் வடநாட்டுக்காரன் கூட இங்கே வந்து நுழைஞ்சிருவான், நம்ம நாட்டுக்காரங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கல. பப்ளிக் எக்ஸாம் இதுதான் நடக்குது இப்போ தமிழ்நாட்டு அளவில். அதை என்ன பண்ணுறான், இப்போ புதிய கல்வி திட்டம்னு ஒன்று கொண்டாந்து அதைத்தான் நம்முடைய பொய்யாமொழியெல்லாம் ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னார். மூணாவதுலேயே பப்ளிக் எக்ஸாம் எழுதுவீங்களா? என்ன ஆகும் மூணாவதுல? மூணாவதுல நல்லா படிக்காதவங்க எஸ்எல்சியில் நிறைய மார்க் வாங்கியிருக்காங்க மூணாவதுல. அப்புறம் எட்டாவதுல அதுலேயும் பப்ளிக் எக்ஸாம், பத்தாவதுல பப்ளிக் எக்ஸாம். இதெல்லாம் வைக்கணும்னு சொல்றது தான் புதிய கல்விக் கொள்கை. அதெல்லாம் கூடாது என்று சொல்வது தான் நான். நீங்க மாணவிகள்லாம் இருக்கீங்களா? மூணாவது, அஞ்சாவது, எட்டாவது இதெல்லாம் பொது தேர்வு. தமிழ்நாட்டு லெவலில் பப்ளிக் எக்ஸாம் வச்சா நம்ம எழுதி பா இதுதான் வர முடியுமா? ஏற்றுக்கிறீங்களா? பள்ளிக்கூடத்தில் வைக்கிற எக்ஸாமே போதும், அதுதான் முக்கியம். அதைத்தான் முதலமைச்சர் சொல்றாரு. நம்முடைய பள்ளித்துறை அமைச்சரும் அதில் ஸ்ட்ராங்காக இருக்காரு. அதனால அதை தான் படிக்கணும், அதான் முக்கியம். இன்னொன்னு சொல்றாங்க, இனிமே காலேஜில் போய் நீங்கள் படிச்சுட்டு சேரணும்னா, செஞ்சி ஆர்ட்ஸ் காலேஜில் சேரணும்னா கூட அதுக்கு ஒரு நுழைவுத் தேர்வு எழுதணும் பிஏ சேர்றதுக்கு. அது தேவையா? இங்கே படிச்சுட்டு போகிறவங்களாம் செஞ்சிக்கு போகணும்னா அதுக்கு ஒரு நுழைவுத் தேர்வு எழுதுவீங்களா? எழுத தயாரா? வாய் தரங்களா? கிளாஸில் எவ்வளோ கத்துறீங்க? சொல்றது வேணாம். அதெல்லாம் எழுதுனா என்ன ஆகும்? ஒன்றும் தராது. இதை ப்ளஸ் டூ படிக்கிறீங்க, கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க, அதில் வாங்குற மார்க்கை வச்சு நீங்கள் சேரணும். ஆர்ட்ஸ் காலேஜ் இருந்தாலும், சயின்ஸ் காலேஜ் இருந்தாலும், இன்ஜினியரிங் காலேஜ் இருந்தாலும், மெடிக்கல் காலேஜாக இருந்தாலும் அதுதான் நல்லது. அதைத்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் நாம் சொல்லுகிறோம். அதை நாம ஏற்றுக்கலங்கிறதால தான் அவன் சொல்றதெல்லாம் இந்த புதிய கல்விக் கொள்கை, இதெல்லாம் அஞ்சாவதுல எக்ஸாமு, மூணாவதுல எக்ஸாமு, எட்டாவதுல எக்ஸாமு, இந்த மாதிரி ஆர்ட்ஸ் காலேஜில் சேரணும்னா நுழைவுத் தேர்வு, இதெல்லாம் சொல்றதுனால தான் நம்ம வேணாம்னு சொல்லி உயர்கல்வித்துறை அமைச்சரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் சொல்றாங்க. இதை சொன்னதுக்காகவே கொடுத்த நிதியை கூட நிறுத்தி வைத்து விட்டார்கள். இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணுமா? இதுதான் முக்கியம். அரசியலுக்காக அல்ல. நமக்கு ஆங்கிலம் தமிழ் இருந்தால் போதும், இருமொழி கொள்கை. அதுதான் அண்ணா காலத்திலிருந்து சொன்னதுப்பா. இப்போ மும்மொழி கொள்கையை கொண்டாடணும் தான் இந்த இந்த கல்விக் கொள்கையில சொல்லியிருக்கான். அதுதான் மகேஷ் பொய்யாமொழியும் நான் வரும்போது பேசிட்டு வந்தாரு. மும்மொழி கொள்கையை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. வீட்டில் படிங்க, எத்தனை மொழி வேணாலும் படிக்கலாம், அது தப்பு இல்லை. ஸ்கூல்ல காலேஜஸ்ல இருமொழி கொள்கை, ஒன்று தமிழ், மற்றொன்று ஆங்கிலம். ஒன்று நம்ம சொந்த மொழி, இன்னொன்று இன்டர்நேஷனல் லாங்குவேஜ் ஆங்கிலம். அதுதான் அதான் பெரிய ஓட்டையாச்ச. நமக்கு இன்டர்நேஷனல் லாங்குவேஜ் ஆங்கிலம் என்ற பெரிய ஓட்டை இருக்கிற பொழுது எதுக்குடா இந்த சின்ன ஓட்டையெல்லாம் இந்தி கிந்தி கொண்டாந்து நுழைச்சிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டார் என்று அண்ணா சொன்ன உதாரணம். அதுதான் நாம் இன்னைக்கு சொல்றோம். மாணவ செல்வங்களே, ஏன் இதெல்லாம் இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட பேசியிருந்தேன்னா, மாணவ செல்வங்கள் தான் வருங்கால தமிழகத்தை உருவாக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு இதிலே தெளிவு வேண்டும், தெளிவு பிறக்க வேண்டும். ஏன்னா உங்ககிட்டே சொல்லுவாங்க கொஞ்சம் பேர், இங்கே வந்துட்டு ஹிந்தி படிச்சுன்னா வேலை கிடைக்கணுமா, ஹிந்தி படிச்சவங்க பூரா நம்ம ஊரில் வந்து டீ ஆக்கிங்கிறான். உங்களுக்கு தெரியாது இல்லை.
அங்கே வேலை கிடைக்கல, இங்கதான் நாம தான் வேலை கொடுக்குறோம். அதனால நமக்கு அதெல்லாம் பெருசு இல்லை. படிப்பதை சிறப்பாக படிக்க வேண்டும்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.